ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன குக் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாமா? ஒயிட் ரைஸ், பப்படம், அப்புறம் சின்ன உள்ளி வெள்ளைப்பூடு போட்டு வெறும் குழம்பு, வாழைக்காய் கூட்டு. மத்தியானம் சாப்பிட்டு முடித்த உடனே ஒரு குட்டி தூக்கம் போடுறது பழக்கமாகவே ஆயிடுச்சு. நல்லா தூங்கி முழிச்சதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணேன். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பச்சி மிளகா தான் இருந்துச்சு. இந்த பச்சி மிளகாவை வந்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு பாதியை அதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிளகாக்கு உள்ளே இருக்கக்கூடிய சீடெல்லாம் வெளியே எடுத்துட்டேன். பச்சி போண்டா மிக்ஸை வந்து பச்சி பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு முக்கு முக்கி கொதிக்கக்கூடிய எண்ணெயில் போட்டு நல்லா மொறு மொறுன்னு பொரித்து எடுத்தாச்சு. கூடவே ஒரு கப்பு டீயும் போட்டு மிளகா பச்சி டீ ஈவினிங் சாப்பிட்டாச்சு. ஈவினிங் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதனால் கடைக்கு வந்தோம். கடையில் வந்து தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நாளைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கடலை வச்சு ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு சுண்டல் கடலை ஊற வச்சு வச்சுருக்கேன்.
Grilled chicken, parotta, chilli chicken, salna, mayonnaise salad, இதுதான் இன்றைக்கி எங்களுடைய நைட்டு dinner.
நாளைக்கு இன்னொரு vlogல பார்க்கலாம். See you, bye.